Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப நாளானாலும் கெட்டு போகாமல் ரெண்டு மெத்தடில் நல்ல சுவையான மிருதுவான rava laddu எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இருக்கிற ஸ்வீட் ரெசிபியிலே rava laddu செய்யறது தான் ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த ரெண்டு டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னா உங்கள் வீட்லேயும் நல்ல மிருதுவான சுவையான rava laddu செய்ய முடியும். இதை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் போல தான் எடுத்துக்கும். பிகினர்ஸ் கூட செய்யலாம். அவ்வளோ ஒரு சுலபமான சுவையான ரெசிபி இது. இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அதற்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் உருகி வந்த பிறகு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அதே அளவுக்கு திராட்சை சேர்த்துக்குங்க. திராட்சை வந்து கருப்பு திராட்சை பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இப்போ அந்த முந்திரி பருப்பு கொஞ்சம் சிவந்து வரட்டும். அந்த காஞ்ச திராட்சை நல்ல பலூன் போல் உப்பி வரட்டும். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து அந்த பாம்பே ரவைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வந்து நான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கேன். அதாவது ரொம்ப பொடிசாக இருக்கும். சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வந்து அந்த பெரிய ரவை தான் இருக்குது, அதாவது ரவையை பார்த்தீங்கன்னா நல்ல பெருசு பெருசாக இருக்கும், கிட்டத்தட்ட அந்த சக்கரை பதத்துக்கு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ், அதாவது ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை மட்டும் சுற்றி எடுத்துக்கங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ரவை வந்து உங்களுக்கு நல்லா நைஸாக கிடச்சிரும். அதே சமயத்தில் ரொம்ப மாவாகவும் அரைச்சிடக்கூடாது. ரவையை சேர்த்த பிறகு மிதமான தீயில வச்சுட்டு கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷத்துக்கு ரவையை வந்து நல்லா வறுத்துக்கணும். கைவிடாமல் வறுத்துக்குங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் கைவிட்டாலும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிப்பக்கத்தில் பட்டுன்னு சிவந்து போன மாதிரி ஆகிடும். ரவா லட்டுனுடைய கலரே வந்து அப்படியே மாறி போயிடும். கைவிடாமல் நெய்யில் நல்லா வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரவை நல்லா வறுபட்டு வரும். ரவை நல்லா வறுபட்டுடுச்சு அப்படின்னாலே அதனுடைய நிறம் வந்து லைட்டாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் நல்ல ஒரு வாசனையும் வரும். அதுக்கு முன்னாடியே எடுத்துட்டீங்க அப்படின்னா சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த பச்சை ரவையை சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இது, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரவையை நான் வறுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் ரவை எடுத்திருந்தோம்ல, அதுக்கு வந்து அரை கப் சர்க்கரை வந்து சரியான அளவாக இருக்கும். சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு இந்த மாதிரி ரொம்ப நைஸான பவுடர் அரைக்கக்கூடாது, ஜஸ்ட் ஒன்றும் பாதியமாக உடச்சிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல அது. இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் நம்ம அந்த அரை கப் சர்க்கரையை பொடிச்சு வச்சிருந்தோம்ல அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு அரை கப் சர்க்கரை வந்து சரியான அளவாக இருக்கும். சேர்த்துட்டு கைவிடாமல் இப்பயும் ஒரு முறை நல்லா அப்படி கலந்து விட்டுங்க. சர்க்கரையை நம்ம சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அதே மாதிரி பர்னரை விட்டு எட்ட எடுக்கக்கூடாது. ஸ்டவ் மேலே வச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த சர்க்கரையை சேர்த்து கலந்து விடணும். அப்போ தான் வந்து அந்த சூட்லேயே வந்து நல்லா உங்களுக்கு அந்த சர்க்கரை ரவையோட கலந்து வரும். சர்க்கரையை நம்ம பொடிசாக்காமல் அப்படியே சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து rava laddu பிடிக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே சமயத்தில் வாயில் வந்து ரொம்ப நறுக்கு நறுக்கு கடிப்படும், அது அந்த அளவுக்கு நல்லாவும் இருக்காது. இப்போ இது நல்ல சூடாக இருக்குது. நான் ரெண்டு மெத்தடில் செய்ய போகிறேன்னு சொன்னால, ஒரு மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா நெய்யை உருக்கிட்டு சேர்க்கறது அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா மூணு டேபிள் ஸ்பூன், அதாவது இந்த அளவுக்கு தான் நெய் சேர்க்கணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நெய்யை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அந்த நெய் வந்து நல்லா உருகி நம்ம கை இப்படி லைட்டாக இப்படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூடாக இருக்கணும். நெய் நெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். அதே சமயத்தில் நான் இன்னொரு பக்கம் பால் வந்து அடுப்பில் வந்து காய்ச்சிட்டு இருக்கேன். நல்ல பால் சூடாகவும் இருக்குது. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றணும் அப்படின்னு கிடையாது. அந்த பேனோட ஹீட்லேயே அப்படியே தான் இருக்கணும். நல்லா இப்படி ஓரமாக ஒதுக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக மட்டும் இப்படி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த சூடான நெய்யை வந்து லைட்டாக அப்படி சேர்த்துங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒன்றோட ஒன்று அப்படியே கலந்துடக்கூடாது. அப்புறம் சட்டுன்னு ஆறி போயிடும், அப்புறம் பிடிக்கிறதுக்கு வராது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிட்டு அந்த சூடான நெய்யை நம்ம கலந்து விடும்போது உங்களுக்கு rava laddu பிடிக்கிறது ரொம்ப சுலபமாக வரும். இப்போ கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விட்டுட்டு எடுத்தோன்னே கை வச்சிடாதீங்க, நல்லா சூடாக இருக்கும். கொஞ்சம் அப்படியே ஒரு மிதமான சூட்டுக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ கையில் எடுத்து இந்த மாதிரி நெய்யில் வந்து பிடிக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் அது வந்து ஒன்றோட ஒன்று டக்குன்னு வந்து கூடி வராது. லைட்டாக கையால் இந்த மாதிரி இப்படி உருட்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பிடிக்க முடியாது. உருட்ட உருட்ட அது ஒன்றோட ஒன்று ஈஸியாக வந்து அந்த சூட்டில் வந்து சேர ஆரம்பிச்சிடும். கையில் வந்து பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. ஆனால் மேலே வந்து நல்ல மிருதுவாக வர ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிடிக்கும்போது மேலே வந்து ஒரு முந்திரி பருப்பு திராட்சை அப்படி சேர்ந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததான் நம்ம பாலில் எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கொஞ்சமாக சூடான பால், நல்ல சூடாக இருக்கக்கூடிய பாலை வந்து மேலே அந்த ஆடெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே வடிகட்டிட்டு ஒரு கிளாஸில் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். எடுத்தோன்னே நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் குறைவான அளவில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு அழகாக எடுத்து ஒரு உருண்டை பிடிக்க வேண்டியதான். அதே மாதிரி நம்ம நெய்யில் வந்து உருண்டை பிடிக்கிறத விட பால் சேர்த்து உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா rava laddu ஈஸியாக பிடிக்கிறதுக்கு வரும். ரொம்ப சுலபமாக ரொம்ப குயிக்காக பிடிச்சிடலாம். இந்த மாதிரி பிடிக்கும்போது நெய்யில் பிடிக்கிறதுக்கும் பாலில் பிடிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய்யில் பிடிச்சிங்கன்னா ஒரு முப்பது நாள் ஆனாலும் உங்களுக்கு rava laddu கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். அதுவே பால் சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வாரம் வரைக்கும் தான் தாங்கும், அதுக்கு மேலே தாங்காது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் தான் வச்சிருந்து சாப்பிட்லாம். அதுவே நெய் சேர்த்து பிடிச்சிங்க அப்படின்னா முப்பது நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் நல்லா டேஸ்ட்டாக அப்படியே இருக்கும். வெளியிலேயே வச்சிருந்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்முடைய சுவையான rava laddu நல்லா மிருதுவாக ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு ஒன்று உடச்சும் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அழகாக உடையுது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ மிருதுவாக கொஞ்சம் கூட சிந்தாமல் அழகாக வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் rava laddu ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.